ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இலக்கியா சீரியலில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஜட்ஜும் வந்து நம்ம இலக்கிய பேச்சு கேட்டு இந்த மாதிரி வந்து இது வந்து இவங்க கர்ப்பமாக இருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் எடுத்துட்டா இவங்க வந்து கேஸ் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிருமே. அப்படி ஒரு வேளை கர்ப்பமாக இருந்தால் இலக்கியாவுக்கு தண்டனை கொடுத்துடலாம். அப்படி ஒரு வேளை கர்ப்பமாகவே இல்லை அப்படின்ற பட்சத்தில் இலக்கியா வந்து நிரபராதி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜட்ஜு இருந்துக்கிட்டு உடனடியாக வந்து இவங்கள ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட்டு இன்னைக்குள்ளே எடுத்து வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. உடனே வந்து நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை மேடம், எங்களுக்கு வந்து இந்த இன்ஸ்பெக்டர் வேணாம், இவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து அஞ்சலிக்கு சாதகமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து வேறு ஒரு இன்ஸ்பெக்டர் கொடுக்கணும்னு மாதிரி கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, இதில் இது வேறையா, சரிம்மா அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு இன்ஸ்பெக்டரை அனுப்புகிறாங்க. அனுப்பிச்ச உடனே என் கண்ணு முன்னாடி தான் வந்து இவங்களை வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நம்ம அஞ்சலியால் வேறு வழியே கிடையாது. எப்படி பார்த்தாலும் ஒன்று ப்ரைவேட் டாக்டரும் இல்லை, இவங்கக்கிட்ட பணம் கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் சொல்ல முடியாது. ஏன்னா கூடவே நம்ம இலக்காவும் இருக்காங்க, பத்தாத்துக்கு ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. இந்த தடவை வந்து இந்த அஞ்சலி மாட்ட போகிறது கன்ஃபார்ம் உறுதி. என்ன பண்ணுறது எது பண்ணுறது வேறு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திகிட்ட இருந்துன்னு ஏங்க ஸ்கேனெல்லாம் பண்ணி தான் ஆகணுமா, அதான் வந்து மூணு டாக்டர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களே, இதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க தான் வந்து ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்களே, இந்த கெட்டவங்களாம் வந்து தண்டிக்கப்படணும், கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்கேன் பண்ணிடலாம் வா, இவங்க கண்ணு முன்னாடி, நீ எதுக்கு பயப்படுற, நம்மளுடைய குழந்தை தான் ரெண்டு இருக்குல்ல, ஏன் பயப்படுற அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. நம்ம கார்த்திக்குன்னுக்கிட்டு நம்ம அஞ்சலியால் பேசவே முடியல. சரி ஒரு வழியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணுற இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு டாக்டர் வந்து அம்மா நீ வந்து உங்கள் புடவை கொஞ்சம் தள்ளுமா, நாங்கள் வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு ஒரே பதட்டம், ஏன்டா நம்ம வேறு வயிற்றுல குழந்தைக்கு பதிலாக ஒரு பேடை வச்சுருக்குமே, அதை த எடு நம்ம புடவை நவுத்துனா மாட்டிப்போமே அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா நவுத்துமா அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து இந்த அஞ்சலி நவுத்துவே இல்லை. அப்புறம் அவங்களே வந்து எடுத்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது அந்த இடத்துல வந்து ஸ்கேன் பண்ண வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவள் வயிற்றுல குழந்தை இல்லை, குழந்தை இல்லாத காரணத்தினால வயிற்றுல பேடை வச்சுருக்கா. அதை எடுத்து இந்த மாதிரி டாக்டர் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓஹோ, நீ வந்து இதனால தான் வந்து இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கியா அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இவளை வந்து ஸ்கேன் பண்ணே தேவையில்லை, ஏன்னா இவ வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஏன்னா இவ வயிற்றுல தான் வந்து அந்த பேடை வச்சிருக்காளே அப்படின்னா என்ன காரணம், இவ குழந்தை இல்லாதனால தான் இந்த பேடை வச்சு சுற்றிட்டு இருக்கா, அதனால இவளை வந்து ஸ்கேன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேடை எடுத்துன்னு போயிட்டு நம்ம கார்த்திக் கிட்ட கொடுக்குறாங்க. பாரு உன் மனைவி வந்து கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் கொஞ்ச நேரத்தில் வந்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் கதறாரு. அப்படியே நேராக போயிட்டு நம்ம அஞ்சலி செவ்விலே ஒன்று வச்சு என்ன பண்ணி வச்சுருக்க, நான் போய் உன்னை நம்பின பார்த்தியா, அதோ நம்ம குழந்தைங்க விஷயத்தில் நீ விளையாடி இருக்க பார்த்தியா, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முடியாத, கண்டிப்பாக நீ வந்து இதுக்கப்புறம் என்னை கார்த்திக்னு வாயை திறந்து சொன்னேன்னா உன்னை கொலை பண்ணிவிட்டு நானே ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு இலக்கியா கிட்ட போயிட்டு அண்ணி என்னை மன்னிச்சிருங்க, இவன் இப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணுவான் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் வந்துக்கிட்டு ஜட்ஜு கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் இலக்கியா தான் நிரபராதின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லை, ஆனால் நிரபராதியை வந்து கஷ்டப்படுறதுனால நான் வந்து அஞ்சலி மேலே கேஸ் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, உங்கள் உங்களுடைய கேஸை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு நான் வந்து இந்த விஷயத்தை தலையிடலை, நீங்கள் வந்து அவளை நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஸோ இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.